உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு வந்து எந்த கிரகத்தை பத்தி பேச போறோம்னா sani bagawan. sani bagawan பன்னெண்டு வீடுகளில் நின்ற பலன்களை இந்த வீடியோல நாம பேச போறோம். sani bagawan அப்படின்னாவே எல்லாத்துக்குமே ஒரு பயம், ஒரு வேதனை, சனி திசை வருதே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு குழப்பம். ஆனா sani bagawan தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆயுள் காரகன். இப்ப அந்த sani bagawan இல்லைன்னா நினைச்சு பாருங்க. அது போக sani bagawan தான் நம்முடைய நீதி, நேர்மை, நம்மளுடைய எளிமையான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் காரணம் sani bagawan தான். அப்ப இந்த சனி பகவானுடைய அனுகிரகம் நம்மளுக்கு தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிறது நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ இந்த sani bagawan ஆகப்பட்டது சூரிய குடும்பத்திலிருந்து தொலை தூரத்தில் அந்த சூரியனுடைய அந்த கதிர்கள் பட்டு இந்த sani bagawan ஆகப்பட்டது ஏழரை சனியாகவும், கண்ட சனியாகவும், அர்த்தாஷ்டம சனியாகவும், அஷ்டம சனியாகவும், பாத சனியாகவும், மாரக சனியாகவும் எல்லாத்துக்குமே அதனுடைய பலன்களை கொடுக்கிறார். இப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா நாம செஞ்ச கர்ம வினைகள் அடிப்படையில தான் நம்மளுக்கு வந்து பலன்கள் கிடைக்கும். அதனால sani பகவானை யாருமே நொந்து கொள்ளாதீங்க. sani bagawan தான் ரொம்ப ரொம்ப நல்ல கிரகம். அந்த நல்ல கிரகமாகப்பட்ட தான் இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் என்ன பலனை கொடுக்கணுமோ அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி ஒரு நூல் மாறாம கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப இந்த சனி பகவான்கிறது எனக்கு ரொம்ப பிடித்த கிரகம். அந்த சனி பகவானுடைய பலன்களாகப்பட்டது கண்டிப்பாக நீதி நேர்மை தவறாமல் சிறப்பாக இருக்கும். இப்ப sani bagawan வந்து உங்க லக்னத்திலே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்னாம் இடத்துல. அந்த sani bagawan ஒன்னாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா முதல் என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும்னா ஆயுள் காரகன், ஆயுள் சிறப்பாக இருக்கும். எந்தவித கண்டமும் இல்லாமல், பெரிய நோய் நொடிகள் இல்லாமல், நம்மளுக்கு ஆயுளுக்கு தோஷம் இல்லாமல் பார்த்து கொள்வார். அதே சமயத்துல சனி லக்னத்தில் இருக்க பிறந்தவர்களாகப்பட்டது கொஞ்சம் கஞ்சத்தனமா இருப்பாங்க, கொஞ்சம் காசு விஷயத்துல கலாரா இருப்பாங்க. எதையுமே டக்குன்னு பத்து ரூபாய் எடுத்து நீட்டி அவங்க வந்து பார்க்க போனா செலவு செஞ்சிட மாட்டாங்க. எதையுமே அளந்து ஆராய்ச்சி பண்ணி செலவு செய்வாங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுடைய குடும்பத்துல இவர்களை பிடிக்காது. அப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கோசரம் அப்படி செய்யறாரு? நம்மளுக்கு பத்து ரூபாய் மிச்சம் பண்ணணும், அந்த மிச்சம் பண்ணுனா நம்ம குடும்பத்துக்கு உதவியா இருக்கும், நம்ம குடும்பம் நல்ல நிலைமைக்கு வரும், நம்ம வேகமா முன்னேறலாம் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர் மிச்சம் பண்றாரு. ஆனா அதை வந்து பார்க்க போனா தன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இவரை பிடிக்காது. இதனால குடும்பத்துல சில குழப்பங்கள் நிலவும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவருடைய வளர்ச்சியுமே ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா அந்த வளர்ச்சி மூலியமாக இப்ப இவங்க வளர்ந்து நல்ல செல்வந்தரா செல்வாக்கா இருந்துட்டாலுமே இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த செல்வத்தையோ செல்வாக்கையோ அடைய முடியாது. இல்லைன்னா அதனால இவருக்கு வந்து சந்தோஷங்கள் கிடைக்காது. ஏன்னா இவர் வந்து காசு மிச்சம் பண்றதுலயே தான் குறியா இருப்பார். அப்ப எந்த விதமான ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்காமல் குடும்பத்தாரால் வெறுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு தான் வாழ்ந்துட்டு இருப்பார். இது போக பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி. அப்ப ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் வாக்குல சனி. அந்த வாக்குல சனி அப்படின்னு இருக்கும்போது என்ன செய்யும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய பேச்சாலேயே நாம வந்து பார்க்க போனா நம்மளை நாமளே கெடுத்துக்குவோம். ஏன்னா நாம பேசக்கூடிய பேச்சு எங்க பார்த்தாலும் தப்பாவே முடியும். ஒரு நியாயம் சொல்ல போனாலுமே தப்பா முடியும். ஒரு தவறான தீர்ப்பை சொல்லிடுவோம். குடும்பத்திலுமே நம்ம பேசக்கூடிய பேச்சு யாருக்குமே பிடிக்காமல் போகும். அப்ப இந்த மாதிரி சூழ்நிலையில இவங்க வந்து எந்த தொழிலை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா லாயர் சம்பந்தப்பட்டது, மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்டது, இந்த ஃபீல்டுல இவங்க பேசினாங்கன்னா எடுபடும், நிறைய சம்பாதிக்கலாம். அது போக அந்த குடும்பஸ்தானத்துல sani bagawan இருக்கும்போது குடும்ப ரீதியாகவும் இவர் பாதிக்கப்படுவார். ரெண்டாவது திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவருக்கு கொஞ்சம் லேட்டு தான் ஆக முடியும். நினைச்ச நேரத்துல திருமணம் கண்டிப்பாக நடக்காது. அப்ப அந்த திருமணத்தை வேண்டான்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இவர் இருப்பார் ஒழியோ திருமணம் வேணும் அப்படிங்கிற இடத்துல இருக்க மாட்டார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவருக்கு குடும்பம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினால கண்டிப்பா பாதிப்புகள் உள்ளாகும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனினால இவங்களுடைய பேச்சாலேயே இவங்களுக்கு வந்து பார்க்க போனா எதிர்பாராத சில தடைகளும் சில தண்டனைகளும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இவருக்கு உருவாகும். அதனால இவங்க ரெண்டாம் இடத்துல சனி இருக்குதுன்னா முன்கூட்டியே இவங்க எச்சரிக்கை பண்ணி எங்க பேசணும், எங்க பேசக்கூடாது, எங்க பேசினா வில்லங்கம் வரும் அப்படின்னு தெரிஞ்சு இவங்களுடைய பேச்சை குறைத்து கொள்வது இவர்களுக்கு நல்லது. அது போக பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சனி. அப்ப அந்த மூன்றாம் இடத்துல சனி அப்படிங்கும்போது இளைய சகோதரர்களுக்கு கண்டிப்பாக அவங்களும் இவங்களும் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்து அந்த குடும்பத்தை நடத்தி செல்வது அப்படிங்கிறது நல்லா இருக்காது. அப்ப அண்ணன் மூலியமாக தம்பிக்கு மன விரோதங்கள், மன சங்கடங்கள் கண்டிப்பாக உருவாகும். அப்ப அண்ணன் வந்து தம்பி நல்லா இருக்கணும், தம்பியோ நல்லா படிக்கணும், தம்பியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அண்ணன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அவங்க குடும்பத்தையே பார்ப்பார். ஆனா அப்படி பார்த்தாலுமே அண்ணனுக்கு நல்ல பேர் வராது. அப்போ அவங்களுக்கு வந்து மன விரோதங்களும், தம்பி மனைவியால அண்ணனுக்கு பிரச்சனையும், அப்போ வந்து தம்பியும் அண்ணனும் பிரிந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும். இது போக அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், வீரிய விஜயஸ்தானம். அப்ப நீங்க உங்க தொழில முயற்சி பண்ணலாம், நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள்ல வெற்றி அடையலாம், நீங்க கை நிறைய சம்பாதிக்கலாம். சம்பாரிச்சு நீங்க வந்து பார்க்க போனா ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அந்த சனி பகவானால் கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா நான்காம் இடத்துல சனி. அந்த நான்காம் இடத்துல சனி வரும்போது அம்மா மகன் இல்ல அம்மா மகள், இப்ப இவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் எவ்வளவு உயிருக்குயிரா அம்மாவும் பிள்ளையும் இருந்திருந்தாலுமே இந்த சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அந்த சனி திசையோ சனி புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டத்துல அம்மாவுக்கும் மகனுக்கும் மன வருத்தங்கள் வரும், மன சங்கடங்கள் வரும், அம்மாவுக்கும் அந்த மகளுக்கும் பிரச்சனைகள் வரும். இல்ல அம்மா பேர்ல சொத்து இருக்கும், அது மகனுக்கு கொடுக்க மாட்டேன் மகளுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற பிரச்சனைகள் உருவாகும். அப்போ மகனே அம்மாவை வெறுப்பாப்புல, இல்ல அம்மா மகனை வெறுப்பாப்புல, மகள் அம்மாவை வெறுப்பாப்புல, இல்லைன்னா அம்மா மகளை வெறுப்பாப்புல. அப்ப இது மாதிரி வந்து பார்க்க போனா அந்த குடும்பத்துல குடும்பம் இருக்குதுன்னு தான் பேரு, அந்த குடும்பத்துல அந்த நிம்மதியவோ சந்தோஷத்தையோ எதிர்பார்க்க முடியாது. அது போக வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த சொத்து நீங்க வந்து பார்க்க போனா ஐம்பது ஏக்கர் வாங்கலாம், நூறு ஏக்கர் வாங்கலாம், பெரிய பெரிய சொத்துக்கள் வாங்கலாம். அந்த சொத்துக்கள் வாங்கும்போது டாக்குமெண்ட்டை ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூணு முறை செக் பண்ணிட்டு வாங்குறது நல்ல விஷயம். அப்ப அது போக பாத்தீங்கன்னா நீங்க வந்து பழைய வீடு வாங்குவீங்க குடியிருப்பதற்கு. நீங்க புதுசா வீடு கட்டி போகணுங்கிறது கண்டிப்பா அது நடக்காத விஷயம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கார் வாங்கினாலும் சரி, வண்டி வாங்கினாலும் சரி, நீங்க வந்து பழசுதான் வாங்க முடியும், புதுசு வாங்க முடியாது. ஏன்னா இந்த நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அந்த சனி தசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லயோ சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்லயோ ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்க இருப்பது நல்ல விஷயம். ஐந்தாம் இடத்துல சனி. இப்ப இந்த அஞ்சாம் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டத்துல, சனி இருக்கக்கூடிய காலகட்டத்துல புத்தர பாக்கியம் ஒரு குடும்பத்துக்கு தேவை. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் புத்திர பாக்கியம். அந்த புத்திர பாக்கியம்ங்கிறது ரொம்ப லேட்டா கிடைக்கும். அப்படி லேட்டா கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக பெண் வாரிசு தான் முதல்ல கிடைக்கும், ஆண் வாரிசு ரெண்டாவது தான் கிடைக்கும். அதற்கு முன்னாண்ட அவங்க கல்யாணம் பண்ணி மூணு வருஷமாச்சு, அஞ்சு வருஷமாச்சு, பத்து வருஷமாச்சு, குழந்தை இல்லை அப்படின்னு எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கலாம், எவ்வளோ வந்து பார்க்க போனா பரிகாரங்கள் பண்ணியிருக்கலாம். அது போக அவங்களுக்கு வந்து பார்க்க போன இந்த ஹாஸ்பிட்டல் மூலியமாக ஐவி பண்ணியிருக்கலாம், லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கலாம். எது பண்ணியிருந்தாலுமே அது கொடுக்கக்கூடிய நேரத்துல தான் கொடுப்பாங்க அந்த sani bagawan. அப்போ அந்த sani bagawan அஞ்சாம் இடத்துல இருந்தா குழந்தை இல்லைன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா அப்படி இல்லை, குழந்தை பாக்கியம் இருக்குது, ஆனா கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். அதே சமயத்துல அஞ்சாம் இடத்துல sani bagawan இருக்கும்போது உங்களுக்கு பூர்வீக சொத்து, உங்களுடைய அப்பா, உங்கள் தாத்தா, உங்களுடைய பாட்டன், உங்களுடைய பூட்டன், இந்த வழியில வரக்கூடிய சொத்துக்கள் கண்டிப்பாக பிரச்சனையா இருக்கும். இல்லைன்னா பங்காளிகள் பிரச்சனையா இருக்கும், இல்லைன்னா அண்ணன் தம்பிகள் பிரச்சனையா இருக்கும். இதை வந்து பார்க்க போனா நம்ம கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது நல்ல விஷயம். அதே சமயத்துல கோர்ட்டு கச்சேரி பிரச்சனைகள் இருக்கும். இது போக இந்த அஞ்சாம் இடத்துல sani bagawan இருக்கும்போது நம்ம வெளிநாடு போகலாம், வெளிநாட்டுல நம்ம சம்பாதிக்கலாம், வெளிநாட்டுல சம்பாரிச்சு இந்தியால சொத்து வாங்கலாம். ஒரு நல்ல முறையில உங்களுடைய திறமையினால உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த முன்னேற்றத்தை இந்த sani bagawan கண்டிப்பாக கொடுப்பார். ஆறாம் இடத்துல சனி. ஒருத்தருக்கு வந்து ஆறாம் இடத்துல சனி வருது அப்படின்னா அவங்க அப்பா சம்பாதிச்சு கொடுக்க வேண்டியதில்லை, அவங்க தாத்தாவுடைய சொத்து தேவையில்லை, இவங்களுக்கு பூர்வீக சொத்து தேவையில்லை. அவர்களால் அவர்களே தன்னுடைய முயற்சியால் பாடுபட்டு கஷ்டப்பட்டு சம்பாதனை பண்ணி அதன் மூலியமாக பெரிய ஆளாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ அந்த sani bagawan மூலியமாக அந்த ஆறாம் இடத்துல சனி இருக்கக்கூடிய காரணத்தால கண்டிப்பாக இவங்க வந்து உயர்ந்து இவங்களை நாலு பேர் பார்த்து பெருமைப்படுவாங்க, பொறாமப்படுவாங்க. அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில இவர் உயர முடியும். அப்ப எதிரிகள் சத்துருக்கள் இல்லாத வாழ்க்கை. அப்ப எதிரிகள் யார் யார் அப்படின்னு உங்க கண்ணுக்கு தெரியும், துரோகிகள் யார் யார் அப்படின்னு உங்க கண்ணுக்கு தெரியும். அவங்க எல்லாத்தையுமே விலக்கி வச்சுட்டு இவர் போகக்கூடிய ரூட்டு சூப்பரா இருக்கும். அதே சமயத்துல இவருக்கு எந்த நோய் வந்தாலும் பெரிய லெவல்ல பாதிக்காது. அப்ப அந்த நோய் மூலியமாக பாதிக்கப்பட மாட்டாங்க.
அப்ப அந்த நோய் வரும் போகும், அதன் மூலியமாக பெரிய பிரச்சனைகள் உருவாகாது. அப்போ ஆறாம் இடத்துல சனி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களை எல்லாரும் போற்றும் அளவுக்கு இவருடைய வாழ்க்கை இருக்கும். ஏழாம் இடத்துல சனி. இந்த ஏழாம் இடத்துல சனி இருந்தால் கலஸ்தர தோஷம். அப்ப திருமணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு லேட்டா தான் ஆகும். அவங்களுக்கு வந்து இப்ப இருபத்தி ஏழு வயசுலயோ இல்லை இருபத்தி ஒன்பது வயசுலயோ திருமணம் ஆகும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா முடியாது. முப்பத்தி மூணு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, இல்லை ஒவ்வொருத்தருக்கு வந்து லேட்டான வாழ்க்கை இது மாதிரிதான் கொடுக்கும். அப்ப இந்த லேட்டான வாழ்க்கை கொடுக்கும் போது அந்த வாழ்க்கையை அவங்க ஏத்துக்கிட்டு வாழ்றாங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மன நிம்மதி கிடைக்கும், ஒரு மன திருப்தி கிடைக்கும். அப்ப இவங்க வந்து இந்த இருபத்தஞ்சு வயசுலயே கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஏழு வயசுல கல்யாணம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கல்யாணம் பண்ணுவதற்கு பெருமையாக இருக்கும். அந்த கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலயே பிரிவு வரும், பிரச்சனை வரும், டைவர்ஸ் வரும். அப்ப அந்த கல்யாணம் பண்ணியும் திருப்தி இருக்காது. அப்ப இவங்க ரெண்டாவது வாழ்க்கை, மூணாவது வாழ்க்கை அப்படின்னு போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப அந்த ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால பார்ட்னர் சம்பந்தப்பட்ட தொழில் தொழில் நல்லா இருக்கும், அதுல வருமானம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இவங்க குடும்ப வாழ்க்கையில் தான் பாதிப்புகள் இருக்கும். அப்ப இவங்க வந்து இடம் விட்டு இடம் மாறி போய் தொழில் பண்ணலாமா, இடம் விட்டு இடம் மாறி இருக்கலாமா அப்படின்னா அந்த சமயத்துல உங்களுக்கு இடம் மாற்றங்களை கண்டிப்பாக இந்த ஏழாம் இடத்து sani bagawan மாற்றி கொடுப்பார். எட்டாம் இடத்துல சனி. இந்த எட்டாம் இடத்துல சனி இருக்குதுன்னா ஆயில் காரகன் sani bagawan. அவர் எட்டாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு விபத்தை கொடுப்பாரு, ஏதாவது ரூபத்துல ஒரு கண்டத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு வந்து வழிப்போக்குல பிரச்சனையை கொடுப்பாரு. இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். ஆனா உயிர் போகாது. அப்ப உயிர் போகாத அளவுக்கு கொல்லாத கொடுமைகள். அப்ப அந்த கொல்லாத கொடுமைகளை நீங்க அனுபவிச்சே ஆகணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதுல வந்து கெட்ட விஷயங்களும் இருக்குது, நல்ல விஷயங்களும் இருக்குது எட்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால. அப்ப எட்டாம் இடத்துல சனி இருப்பது விபத்து, கண்டம், பிரச்சனைகள், சோதனைகள். நீங்க உங்களுடைய அப்பா காலத்துல சம்பாதிச்ச சொத்தா இருந்தாலும் சரி, உங்களுடைய தாத்தா காலத்துல சம்பாதிச்ச சொத்தா இருந்தாலும் சரி, இந்த பீரியட்ல அழிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல எட்டாம் இடத்துல சனி அப்படின்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டு யோகம், பண வரவுகள். அப்போ வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்ல பணம் வருது, இது மாதிரி வந்து உழைப்பில்லாத பணத்தை அனுபவிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குது. இது போக ஒன்பதாம் இடத்தில் சனி.
ஒன்பதாம் இடத்துல சனி அப்படின்னாவே ஒரு ஜாதகனுடைய அப்பாவுக்கு, அப்ப அந்த அப்பாவுக்கு கண்டிப்பாக சரி இருக்காது. அப்ப ஆயுளை கெடுத்துருமானா ஆயுளை கெடுக்காது. ஆனா அந்த உயிர் போனா என்ன அப்படிங்கிற அளவுக்கு மன வேதனைகள், மன குழப்பங்கள், மன சிக்கல்கள் உருவாகும். அந்த அப்பாவும் மகனும் ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அப்பாவுக்கு மகனை பிடிக்காது, இல்ல மகனை அப்பாவுக்கு பிடிக்காது. அப்ப இது மாதிரியான கருத்து வேறுபாடுகள் அவங்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். அப்போ இவர் வந்து தொழில சம்பாதிப்பாருன்னா தொழில சம்பாதிப்பாரு, நல்ல வருமானம் வரும். அந்த வருமானம் வந்தாலும் குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி இவங்களுக்குள்ள சந்தோஷம் இருந்துட்டாலும் இவங்க குடும்ப ரீதியான பிரச்சனைகளால கண்டிப்பா இவர் பாதிக்கப்பட்டுட்டே இருப்பார். அப்ப அப்பாவுக்கும் மகனுக்குமே கண்டிப்பா நல்லா இருக்காது. இதனால அப்பாவும் மகனும் தள்ளி இருப்பது நல்லது. இல்லைன்னா மகனை வேற குடித்தனம் வச்சுறது, தனி குடித்தனம் வச்சுறது ரொம்ப நல்ல விஷயம். இப்படி இருக்கிறது ஒன்பதாம் இடத்துல சனி இருப்பதுக்கு நல்லது. பத்தாம் இடத்தில் சனி, அதாவது பத்துல ஒரு பாவியாவது இருக்கும்னு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்லுவாங்கன்னா, பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப அந்த பத்துல பாவி இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் கடல் கடந்து போய் வெளிநாட்டுக்கு போய் இவங்க சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. தொழில்ல சூப்பர் ஸ்டாராக வரலாம். எப்பேற்பட்ட தொழில் செஞ்சாலும் அதுல லாபத்தை அடையலாம். அப்பா இவங்க வந்து பார்க்க போனா அந்த பத்தாம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னா படிப்படியாக முன்னேறி அவங்க ஊர்ல ஒரு பெரிய ஆள் இருக்கிறாங்க, அவங்க ஊர்ல நாலு பேர் பெரிய மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா இவரும் வளர்ந்து அவங்களுக்கு ஈக்குவலாக வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அப்போ வந்து இவங்க ஆஹ் பத்து வயசு, பதினஞ்சு வயசு, இருபது வயசுல இவங்களுடைய நிலைமை ரொம்ப சரிசமமா கூட இருந்திருக்கலாம். அந்த இருபது வயசு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இவங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி சம்பாதிச்சாங்கன்னா சொந்த தொழில் செஞ்சு அவங்க வாழ்க்கையில அவங்களே நினைச்சு அவங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர போயிட்டே இருப்பாங்க. அப்ப இந்தியாவில சம்பாதிக்கலாம், இந்தியாவில எந்த ஸ்டேட்ல வேணாலும் போய் சம்பாதிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஆனா இந்த சமயத்துல எதிரிகள், போட்டி, பொறாமைகள் இவங்களை சுத்தி இருக்கும். அப்ப அதை அவங்க கண்காணிச்சு அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு இந்த தொழில் செய்யறாங்க அப்படின்னா நல்லா இருப்பாங்க, குடும்ப ரீதியாகவும் நல்லா இருப்பாங்க. இதே பதினொன்னாம் இடத்துல சனி.
sani bagawan வந்து ஒரு ஜாதகருக்கு மூன்றாம் இடத்துல, ஆறாம் இடத்துல, பதினொன்றாம் இடத்துல இந்த sani bagawan இருப்பது யோகம். அப்ப பதினொன்னாம் இடத்துல sani bagawan இருந்தா உங்களுக்கு எல்லாமே லாபம் தான். குடும்பம் லாபம், சொத்து லாபம், உங்களுக்கு தொழில் லாபம், மண்ணு மனை லாபம், எல்லாமே லாபம் தான். அப்ப நீங்க எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்திலையும் லாபத்தை சம்பாதிக்கலாம். அப்ப வந்து ஒரு பிசினஸ் இருக்க இன்னொரு பிசினஸ் பண்ணலாம். அந்த பிசினஸ்லயுமே நம்ம பல லெவலுக்கு சம்பாதிக்கலாம், பல லட்சங்களை சம்பாதிக்கலாம், பல கோடிகளை சம்பாதிக்கலாம். அப்படிப்பட்ட யோகம் பதினொன்னாம் இடத்துல சனி இருக்கும்போது. அப்ப அந்த பதினொன்னாம் இடத்துல சனி இருக்கிறதுனால நீங்க வந்து வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டுல கண்டிப்பாக பெரிய லெவல்ல சம்பாரிச்சு உங்களை எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்க பண்ணுவீங்க. இல்ல வெளிநாட்டுல சம்பாரிச்சு இந்தியாவில சொத்து வாங்கி போடுவீங்க, அதுவுமே வந்து பார்க்க போனா மல மல மலன்னு வளரும். அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களும் நல்லா இருக்கலாம், இந்தியாவில உள்ளவங்களும் நல்லா இருக்கலாம். இந்த பதினொன்னாம் இடத்து sani bagawan ஆப்பட்டது அவங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இவங்களுக்கு யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல், அவங்களுடைய சின்ன வயசுல இருந்து யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல் அவர்களால, அவங்களுடைய முயற்சினால, அவங்களுடைய அறிவால, அவங்களுடைய திறமையால வளர்ந்து பெரிய ஆளாகக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இது போக வந்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி, விரயஸ்தானத்தில் sani bagawan. அப்ப இந்த sani bagawan ஆப்பட்ட பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல விரயத்தை கொடுப்பாரு. அந்த விரயம் அப்படிங்கிறது சுப விரயம் இல்லை. நாம் இன்னைக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், அதுல வந்து பார்க்க போனா ஆறாயிரம் ரூபாய்க்கு நமக்கு செலவு காத்துட்டு இருக்கும். பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு காத்துட்டு இருக்கும். அப்ப நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் எல்லாமே எதிர்பாராத செலவுகள்னால, அந்த செலவுகள் கண்ணுக்கு தெரியாத செலவுகள்னால, இப்ப வந்து ஒரு வீடு கட்டுறோம், ஒரு சுப செலவு, ஒரு கல்யாணம் பண்றோம், ஒரு சுப செலவு, ஒரு முடி எடுக்கிறோம், அது சுப செலவு. அது மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. இது வந்து பார்க்க போனா நம்ம சம்பாரிச்சது நம்ம கண்ணுக்கு தெரியும், எந்த வழியில போச்சுன்னு சொல்ல முடியாது. அப்ப அந்த மாதிரி சமயத்துல நாம சம்பாதிக்கக்கூடிய காசை சுப விரயத்துக்கு பயன்படுத்தினால் கண்டிப்பாக நீங்க தப்பிச்சுக்குவீங்க. ஒரு இடம் வாங்குறீங்க, ஒரு பத்து லட்ச ரூபா ஆகுது இந்த இடம் வாங்குறதுக்கு, உங்க கையில ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இருக்குது, இன்னும் அஞ்சு லட்சத்துக்கு கடன் படுங்க. கடன் பட்டு அந்த கடனை கட்டிட்டு வந்தீங்கன்னா இது சுப விரயமாக அந்த சொத்து உங்களுக்கு மிச்சமாயிரும். ஒரு வீடு வாங்கலாம், ஒரு சொத்து வாங்கலாம், இதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இது போக பாத்தீங்கன்னா இந்த பன்னெண்டாம் இடத்துல சனி வரும்போது நீங்க இடம் விட்டு இடம் மாறி போய் வெளிநாடு போய் வெளிநாட்டுல சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உருவாகும். அப்ப வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப இங்கிருந்து வெளிநாடு போய் வெளிநாட்டிலேயே செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அதன் பிரகாரமும் நடக்கும். அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துல sani bagawan இருக்கும்போது உங்களுக்கு கெட்டது செய்யற மாதிரி தான் தெரியும், ஆனா நல்லதும் நடக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அது நல்லதாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்க போனா இந்த விரைய செலவு தான் ஜாஸ்தியா வரும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துல sani bagawan வரும்போது உங்களுக்கு தூக்கம் நல்லா வராது, தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். உங்களுக்கு வந்து பக்கம் படுத்தா சிந்தனைகள், நம்ம என்ன செய்யறது, எங்க போறது, என்ன பண்றது, நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி பெரிய ஆள் ஆகிறது, இது மாதிரிதான் சிந்தனைகள் இருந்துட்டே இருக்கும். அப்ப அந்த தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். அப்ப இது மாதிரியான சூழ்நிலைகள் கண்டிப்பாக பன்னெண்டாம் இடத்து சனி இருக்கும்போது உங்களுக்கு இருக்கும். அப்ப அதனால நீங்க வெளிநாடு போற மாதிரி இருந்தாலும் போகலாம், இடத்த மாத்தி இருக்கலாம். சுபவிரயத்துக்கு நீங்க வந்து பார்க்க போனா ஏதாவது கையில காசு இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி சுபவிரயங்கள் செய்யலாம். அப்படி செஞ்சா நல்லா இருக்கும். நேயர்களே, இப்போ லக்னத்திலிருந்து பன்னெண்டு இடங்களில் சனி இருந்தால் என்ன பலன்னு சொல்லியிருக்கிறேன். அதே சமயத்தில் இந்த சனி இந்த sani bagawanஐ சுபகிரகங்கள் பார்த்தால் இன்னும் நல்ல பலன் நடக்கும். அதே சமயத்துல இந்த sani bagawanஓடு சுபகிரகங்களுடைய சேர்க்கை இருந்தால் இன்னுமே நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சனி கெட்ட ஸ்தானத்துல இருந்து அந்த கெட்ட ஸ்தானத்துல இருக்கக்கூடிய sani bagawanஓடு சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இது போக பாத்தீங்கன்னா அசுப கிரகங்கள் ஒரு சனியோடு சேர்ந்து இருந்தாங்கன்னா கண்டிப்பா கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல கெட்ட ஸ்தானத்துல கெட்ட கிரகங்கள் சேர்ந்திருக்கும் போது நல்ல பலன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது போக எந்த லக்னதாரருக்கு எந்தெந்த இடத்துல சனி இருந்தால் நல்லது கெட்டது அப்படிங்கிறது இருக்குது. இது எல்லாமே ஒரு ஜாதகத்துல நாம் எடுத்து வச்சு பார்க்கும் போதுதான் இது எல்லாத்தையுமே கணிச்சு சனி நின்ன ஸ்தானம் எப்படி, எந்த சாரத்துல நின்றுக்கிறாரு, எந்த நட்சத்திரனுடைய பாதத்துல நின்றுக்கிறாரு, அந்த நட்சத்திரம் எந்த ராசியில இருக்குது, இதெல்லாம் பார்த்து நம்ம பலன் சொல்ல முடியும். இது வந்து கோல்சார பலன் தான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கிறது நல்ல விஷயம். அப்படி உங்களுக்கு விருப்பம் இருந்தா ஒரு முறை பார்த்துக்கோங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் கோபால்ஜி. நன்றி, வணக்கம்.